என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற பச்சை குங்குமத்தை தொட்டு விட்டாயல்லவா? என் குழந்தையே, வேண்டாம் என்று சொல்லாமல் அம்மா சொன்னவுடன் நிச்சயமாக நமக்கு இன்று ஏதேனும் ஒரு சுப செய்தி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் என் பச்சை குங்குமத்தை தொட்ட என் பிள்ளைக்கு நிச்சயமாக இன்று இந்த வராகியானவள் சுப செய்தி ஒன்றினை தந்துவிடத்தான் போகின்றேன். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் அனுபவித்த பல விஷயங்கள், என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த பல கஷ்டங்கள் என்று எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த சுப செய்தியானது உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகின்றது. பச்சை குங்குமத்தினை தொடுவது என்பது அவ்வளவு எளிதாக எல்லோருக்கும் கிடைத்து விடாத ஒரு பாக்கியம். என் பிள்ளை, உனக்கு அது கிடைக்கும் பொழுது அதை நீ தவற விட்டு விடக்கூடாது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ சூழ்ச்சிகள் எல்லாம் முறியடைந்து உன்னுடைய வாழ்க்கையில் நேர்மறையான சக்திகள் அதிகமாக வரப்போகின்றது. எதிர்மறையான சக்திகள் எல்லாமே உன்னை விட்டும் உன் இல்லத்தை விட்டும் வெளியேறி சென்றுவிடப் போகின்றது. என் குழந்தைக்கு இத்தனை காலமும் தான் அனுபவித்த வேதனைகளுக்கு காரணமே தெரியாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் நாம் யாருக்காவது ஏதாவது தீங்கு செய்திருப்போமானால் அவர்களிடத்திலிருந்து நமக்கு இந்த கஷ்டம் வந்திருக்கிறது என்று நினைப்போம். ஆனால் ஒரு நாளும் யாருக்கும் எந்த தீங்கையும் செய்ய நினைத்ததில்லை. யார் வாழ்க்கையையும் ஒரு நாளும் கெடுக்க நினைத்ததில்லை. யாருக்கும் எந்த சோதனைகளையும் கொடுத்ததில்லை. யார் கண்ணீருக்கும் காரணமாக இருந்ததில்லை. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அதை நாம் அடுத்தவர்களின் மீது ஒரு நாளும் சந்தேகிக்க மாட்டோம். என் தங்கமே, உண்மை வாழ்க்கையில் என்ன தெரியுமா? நீ யாருக்கெல்லாம் கெடுதல் செய்தாயோ அவர்கள் உன்னை பழிவாங்கவில்லை. என் பிள்ளையே, பொதுவாக இப்பொழுது எல்லாம் யார் ஒருவரிடத்திலிருந்து நல்லதை பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள்தான் மற்றவர்களுக்கு கெடுதலை செய்ய நினைக்கின்றார்கள். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் நீ இது போன்று செய்திருக்கின்ற நன்மையினால் வந்தது. அதே நேரத்தில் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்த கெடுதல்களும் நீ செய்த நன்மையினால் விளைந்தது என்பதனை முதலில் புரிந்து கொள்.
சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லாம் அதிகமான உதவிகளை பெற்று கொண்டதனால் உன்னை ஏமாளியாக்க அவர்கள் திட்டம் போட்டிருந்தார்கள். அந்த திட்டத்தின் பலன்தான் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கஷ்டங்கள். அதனால் நாம் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லையே, அதனால் நம்மை யாரும் இது போன்று தவறாக செய்ய மாட்டார்கள் என்று நினைக்காதே. யாருக்கு அதிகமான உதவியை செய்தாய், யாருக்கு எந்த பலனும் எதிர்பார்க்காமல் பல நன்மைகளை செய்து கொடுத்தாய் என்று சற்று சிந்தித்துப்பார். அவர்கள்தான் இத்தனைக்கும் காரணமாக இருப்பார்கள். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளுக்கும் அவர்கள்தான் காரணமாக இருப்பார்கள். நமக்கு இவர்கள் உதவி செய்கின்ற இடத்தில் இருக்கின்றார்கள் என்றால் அது நல்லதற்கு அல்ல என்று அவர்கள் நினைப்பார்கள். இன்றிருக்கின்ற மனிதர்களின் எண்ணங்கள் எல்லாமே இப்படித்தான் இருக்கின்றது. இன்றிருக்கின்றவர்களினுடைய எண்ணங்கள் எல்லோருக்குமே அடுத்தவர்களை கெடுப்பதில் மட்டுமே இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இதுவெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக நீங்கும். நீ இன்று இந்த தாயின் பச்சை குங்குமத்தை தொட்டிருக்கின்றாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் அதிரடியாக நடக்கும். எல்லா சூழ்நிலைகளும் எல்லா சோதனைகளையும் கடந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை இனிமேல் நீ பெறப்போகின்றாய். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நீ உன் வாழ்க்கையில் கிடைக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டுமே நினைத்தாயோ அந்த நேரத்தில்தான் உனக்கு கஷ்டங்கள் வந்தது. ஆனால் இப்பொழுது கஷ்டத்தை பற்றி சிந்திக்க வேண்டிய நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள். உனக்கு சற்று வித்தியாசமான சூழ்நிலைதான். நடக்கும் என்று நினைக்கும் பொழுது நடக்காமல் போவதும், நடக்காது என்று நினைக்கும் பொழுது நடந்து விடுவதும் என்று எத்தனையோ வித்தியாசமான சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் போதுமா? அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டாமா என்று அம்மா உன்னிடத்தில் ஒவ்வொரு முறையும் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. சுற்றி இருக்கின்ற மனிதர்களை பற்றி நீ நன்றாக புரிந்து கொண்டாய். நீ எந்த விஷயத்தின் மீது ஆசைப்படுகின்றாயோ, எந்த விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதைத்தானே அவர்களும் அடைய துடிக்கின்றார்கள். என்னவோ இந்த பொறாமை குணம் இந்த மனிதர்களுக்கு எளிதாக வந்து விடுகின்றது. ஒருவரின் மீது ஒருவர் எளிதாக பொறாமை கொண்டு அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுப்பதற்கு அத்தனை ஆவலாக வந்து விடுகின்றார்கள். என் பிள்ளையே, இது போன்றெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்காமல் இருப்பதற்கும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்வதற்கும் முதலில் என்ன செய்தாலும் அதை வெளியில் சொல்லாமல் இரு.
ஆடம்பரமாக எதையும் செய்ய நினைக்காதே. அதே நேரத்தில் ஆர்ப்பாட்டமாகவும் எதை செய்ய நினைக்காதே. உனக்கான விஷயம் நீ அடைய நினைக்கின்ற வெற்றியை நீ பெற்றுவிட்டாய் என்றாலே அது தானாகவே வெளியே வந்துவிடும். அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்காக நீ எதையும் எதிர்பார்க்காமல் அமைதியாக இருந்து விட்டாலே போதும். நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே இருக்கும். என் பிள்ளையே, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பது எல்லாம் மனநிறைவானது என்று யோசித்தாயோ அவையெல்லாம் உன்னை விட்டு சென்றாலும் மீண்டும் நிச்சயமாக உன்னிடத்தில் வரும். உனக்கு அதற்கான தகுதி சரியாக இருக்கும் பட்சத்தில் எதுவுமே உன்னை விட்டு நிரந்தரமாக விலகி நிற்காது. தகுதி என்பது உண்மையும் நேர்மையும் மட்டுமே. தகுதி என்பது இங்கே பணம் கிடையாது என்பதனை முதலில் புரிந்து கொள். பணம் இன்று வரும், நாளை போகும். இன்று உன்னிடத்தில், நாளை இன்னொருவரிடத்தில். எப்பொழுதுமே பணத்தை வைத்து ஒருவரிடத்தில் தராதரத்தை பற்றி பேசாதே. நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களும் யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள்தான் உண்மையில் வாழ்க்கையில் உயர்ந்தவர்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நாடகத்தை போட்டு இங்கே மற்றவர்கள் முன்னிலையில் நடித்து கொட்டுகின்ற உலகம் அல்லவா? சுற்றி இருக்கின்றவர்களிடத்தில் உன்னை பற்றி தவறாக சித்தரிக்க வேண்டும் என்றால் எந்த எல்லைக்கும் செல்ல நினைக்கின்ற மனிதர்கள்தான் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ நல்லபடியாக கடக்க வேண்டும் என்றால் இது போன்ற சில மனிதர்களையும் நீ கடந்து வந்துதான் ஆக வேண்டும். என்னதான் நடந்தாலும் நமக்கு ஏன் இப்படி நடக்கின்றது என்று எண்ணி வருந்தாதே. பரவாயில்லை, நாமும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதனால்தான் நம்மையும் ஒரு ஆளாக மதித்து இவர்கள் நமக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்று எண்ணி நீ பெருமைப்படு. என் பிள்ளையே, நீ அனுபவித்த அத்தனை கஷ்டங்களுக்கும் சேர்த்துத்தான் உன் வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. மற்றவர்கள் பொறாமைப்படும் வண்ணம் உன் வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ சுப செய்திகள் இனிமேல் தொடர்ச்சியாக கிடைக்கப் போகின்றது. ஆரம்பத்தில் தடங்கல்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் மீண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மை எல்லாம் கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கலங்காதே. கவலைப்பட்டு வாழ்க்கையில் எதற்கும் வருந்தாதே. உன் வருத்தங்கள் மற்றவர்களை பாதிக்க கூடாது. ஏன் தெரியுமா? உன் மீது உயிராக இருக்கக்கூடிய உறவுகள் இருக்கின்றார்கள் அல்லவா? உன்னுடைய மௌனமோ உன்னுடைய கண்ணீரும் ஒரு நாளும் அவர்களை பாதித்து விடக்கூடாது.
உன்னுடைய சந்தோஷம் அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். சந்தோஷமாக இருந்து விட்டாலே மற்ற பிரச்சனைகள் எதுவுமே உன் கண்களுக்கு தெரியாமல் போய்விடும். நிச்சயமாக நடக்கும் என்று நம்பு. நடக்காத விஷயம் நடக்கும் பொழுது நிச்சயமாக உன்னால் அந்த மகிழ்ச்சியை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். அதற்காக எப்பொழுதும் சோகமான முகத்தோடு அமர்ந்து கொண்டிருக்காதே. உன்னுடைய சோகம் நிச்சயமாக உன் உயிரான உறவுகளையும் தாக்கிவிடும் என்பதனை மறக்கக்கூடாது. இனிமேலாவது என் பிள்ளை வாழ்க்கையில் வருகின்ற சந்தோஷத்தை மட்டுமே எதிர்நோக்கி பயணித்து கொண்டிரு. மங்கள செய்திகள் எல்லாம் தானாகவே உன்னை வந்து சேரும். சுப நிகழ்வுகள் எல்லாம் தானாகவே அரங்கேறும். நிச்சயமான வாழ்க்கையில் என் பிள்ளைக்கான சந்தோஷமும் நிச்சயம் என்பதனை புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.